பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு மாநகரமா வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது.
தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது தினமும் ஊர்ஜிதமாகிக் கொண்டிருக்கிறது.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு பெண்களுக்கான ஆட்சியை நடத்தி வருகிறார்கள். ஆளுநர் அவர்கள் வந்து அந்த மாளிகையிலேயே இருந்து இந்த மாதிரி விமர்சனங்களையும் கோரிக்கைகளையும் இந்த மாதிரி தேவையில்லாத சர்ச்சைகளையும் கூறுறதை விட்டுட்டு,
மாநிலத்திலே சட்டம் ஒழுங்கு சரியில்லை ஆளுநர் சொல்றாங்க. அது ரோட்ல பார்க்குறோம், ECR ரோட்ல குழந்தைகளுக்கு நடக்கக்கூடிய அவலத்தை பார்க்குறோம். அதுதான் ஆளுநர் சொல்றாரு. போதைப் பொருட்கள் அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்க. இன்னைக்கு காலைல ஏசர் ரிப்போர்ட்,
வெளி மாநிலங்களிலிருந்து சென்னைக்கு படிக்க வரக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஆளுநர் ஒரு கருத்தை சொல்றாரு. சென்னையை சார்ந்த மேயரா, பெண் மேயரா உங்களுடைய பதில் என்னவா இருக்கு?
சென்னை மாநகராட்சியை பொறுத்தீங்கன்னா நீங்க வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு மாநகரமா வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. 2022 வந்து சென்னை தான் பெண்களுக்கான சேஃபஸ்ட் சிட்டி அப்படின்ற ஒரு அங்கீகாரமும் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அடுத்த மாநகரங்கள் மாநிலங்கள் பார்க்கும் பொழுது சென்னை மாநகரத்துக்கு அந்த அங்கீகாரம் பெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சென்னை மாநகராட்சியில் ஜெண்டர் அண்ட் பாலிசி லேப் அப்படின்ற ஒரு கையெடுப்பு நடத்துகிறோம். இதில் வந்து பெண்களுக்கு எந்த அளவு பாதுகாப்பு இருக்கிறது, எந்த அளவு பெண்கள் வந்து போக்குவரத்துலையோ இல்லை பொது இடங்கள்லையோ இல்லை பஸ் ஸ்டாண்ட்லேயோ தனியாக போகக்கூடிய சூழல் இருக்க பகுதிகளெல்லாம் என்ன மாதிரி நெருடல் வந்து அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க, அதுக்கு என்ன தீர்வு காணலாம் அப்படின்னு ஒரு ஆண்டா வந்து அந்த ஆய்வினை மேற்கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு பெண்களுக்கான ஆட்சியை நடத்தி வருகிறார்கள். ஆளுநர் அவர்கள் வந்து அந்த மாளிகையிலேயே இருந்து இந்த மாதிரி விமர்சனங்களையும் கோரிக்கைகளையும் இந்த மாதிரி தேவையில்லாத சர்ச்சைகளையும் கூறுறதை விட்டுட்டு பெண்களுக்கு வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கு, பெண்களுக்கான ஆட்சி எந்த அளவு இருக்கு, பெண்களுக்கான திட்டங்கள் எவ்வளவு நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்து வருகிறார்கள், பெண்கள் இதனால எவ்வளவு பேர் பயனடைகிறார்கள் என்று நேரில் வந்து பார்க்குமாறு ஆளுநரை கேட்டுக்கிறேன்.
அது நெஞ்சை பதபதைக்கக்கூடிய காட்சிகள். காரணம், நானும் அங்கே அந்த பகுதியில் தான் வசிக்கிறேங்கன்னா. ECR பகுதியில் எப்பொழுதுமே உங்களுக்கு அதிகமாக இளைஞர்கள், பெண்கள் எல்லோரும் கூட சாயங்காலம் நள்ளிரவு அந்த நேரத்தில் அதிகமானவர்கள் அந்த பகுதியில் போகிறாங்க. பாண்டிச்சேரிக்கு போகிறாங்க. அந்த பகுதியில் நிறைய ரெஸ்டோ பார்ஸ் இருக்குது. அவங்களுக்கு ஒரு சோஷியல் லைஃப் வேணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் எப்பொழுதுமே ECR பகுதியில் நானும் பார்த்தது, சரியான பாதுகாப்பு எப்பொழுதுமே அங்கே இருக்காது. காலையில், அதிகாலையில், நள்ளிரவில் பல நேரத்தில் போகும்பொழுது நானே யோசிப்பேன். எனக்கு திமுக கட்சியினுடைய கொடி போட்ட ஒரு காரில் அந்த பெண்ணுகிட்ட மிக மோசமாக நடந்து கொள்ளக்கூடிய அந்த வீடியோ எல்லா பத்திரிகையிலையும் தலைப்புச் செய்தி, தமிழகத்தினுடைய கல்வித்தரத்தை பற்றி ஏசர் அந்த நிறுவனம் கொடுத்துருக்கக்கூடிய ரிப்போர்ட்டை நீங்கள் எல்லாரும் ஃபர்ஸ்ட் பேஜில் போட்டிருக்கீங்க. அதைத்தான் ஆளுநர் 25 ஜனவரி சொன்னார், தமிழகத்திலே கல்வித்தரம் கீழே வந்திருக்குன்னு. ஆளுநர் சொன்னது என்ன தப்புங்கண்ணா? அதனால் ஆளுநர் சொல்வதற்கு புள்ளி விவர அடிப்படையில் பதில் சொல்லி பழகு. அதனால் வெறும் அரசியல் கோழைகள் தான் போஸ்ட் ஒட்டுவாங்க, அரசியல் கோழைகள் தான் தனிப்பட்ட தாக்குதல் நடத்துவாங்க. அதனால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முழு அமைச்சரவை, முதலமைச்சர் உட்பட இவர்கள் செய்வதெல்லாம் கோழைத்தனமான செயல். நேரடியாக ஆளுநரை எதிர்கொள்வதற்கு தரவுகள் அடிப்படையில் பதில் சொல்லுங்க. இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் மார்த்தட்டி கொள்கின்றார்கள், பெண்களுக்கு குழந்தைகளுக்கு எதிரான குற்றம் சுமத்துறவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுப்பன். உங்க ப்ராசிக்யூஷன் டிபார்ட்மெண்ட், அதாவது வழக்கை நடத்தக்கூடிய டிபார்ட்மெண்ட் மிக மோசமா இருக்கு. இன்வெஸ்டிகேஷன் செய்யக்கூடிய அதிகாரிகளுக்கு எந்தவித ஆபரணங்களோ கருவிகளோ கொடுக்கல.
அப்படி இருக்கும் பொழுது எப்படி அவங்க ஒழுக்கமாக சார்ஜ் ஷீட் போட்டு கோர்ட்டில் அந்த கேஸை நடத்தி தண்டனை வாங்கி கொடுப்பாங்க? அதனால் போலீஸ் என்பது முன்னால் இருக்கக்கூடிய பிம்பம் மட்டும்தான். போலீஸுக்கு பின்னாடி இந்த வழக்கை நடத்தக்கூடிய ப்ராசிக்யூஷன் டிபார்ட்மெண்ட், போலீஸுக்கு பின்னால் இந்த வழக்கை வந்து முறையாக விசாரித்து சார்ஜ் ஷீட் செய்யக்கூடிய அதிகாரிகள், இவங்களுக்கு எங்கேயுமே தமிழ்நாட்டில் கவனம் இல்லைங்கண்ணா. இன்வெஸ்டிகேஷனுக்கு முக்கியத்துவம் இல்லை. அதனால தான் எல்லாரும் உள்ளே போகிறாங்க, 14 நாளில் வெளியே வர்றாங்க. வெளியே வந்தவன் மறுபடியும் குற்றம் செய்கிறான். உதாரணத்துக்கு ஞானசேகரன் 2014லிருந்து தொடர்ச்சியாக குற்றம் செய்கிறவன் 2024 ஒரு பெரிய குற்றம் செய்கிறான். காரணம், பிடிச்சி உள்ளே போட்டாலும் 14 நாள். நேற்று நான் பார்த்தேன், டிவியில் போட்டிருந்தீங்களே, ஞானசேகரன் போலீஸ் வெஹிக்கிளில் போகும்போது ஒரு சின்ன செல்ஃபோனில் பேசுறது. அது டிஐபிஆர்லேருந்து கூப்பிட்டு எங்களுக்கு எவ்வளோ ப்ரெஷர் போட்டு அந்த வீடியோ எடுக்க சொன்னாங்க, அது எனக்கு தெரியும். அதனால் போலீஸ்காரில் போகிற ஞானசேகரன் கைக்கு செல்ஃபோன் வருது. அந்த லட்சணத்தில் இவங்க வழக்கை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதை யாராச்சும் கேட்டால் உடனே அறிக்கை கொடுத்து உங்கள் மேலே கேஸை போடுவேன், வழக்கை திசை திருப்புறீங்க, நீங்கள் வந்து தேவையில்லாத விஷயத்தை பேசுறீங்க. எத்தனை நாளைக்கு மிரட்டி மிரட்டி இன்னைக்கு ஊடக நண்பர்களையும் மிரட்டும் அளவுக்கு திமுகவுடைய ஆட்சி வந்திருக்கு. அதுதான் அந்த அவலத்தினுடைய உச்சமாக நான் பார்க்கின்றேன். அதாவது பெண்களுக்கு எதிரான குற்றத்திற்கு நான் ஒரு சட்ட மசோதாவை கொண்டு வர்றேன், ஆளுநர் கைது போட்டாங்க, இது மட்டும் பத்தாதுங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல இன்வெஸ்டிகேஷன் ஜீரோவில் இருக்குது. ஏற்கனவே சொன்னது போல ப்ராசிக்யூஷன் டிபார்ட்மெண்ட் படு அவலத்தில் இருக்குது. எதையுமே கணக்கில் எடுக்காம காவல்துறையினுடைய கையை கட்டி போட்டு விட்டு அது ஒரு அவலத்துறையாக நடத்தி கொண்டிருக்கும் பொழுது எப்படி பெண்களுக்கு எதிரான குற்றம் குறையுங்கண்ணா? இன்வெஸ்டிகேஷன் ப்ராப்பராக நடத்துறதில்ல, கோர்ட்டில் போய் அக்யூஸ்டை பிடிச்சி வைக்கிறதில்ல, எதுவுமே செய்யாமல் வெறும் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தால் அதன் மூலமாக என்ன பிரயோஜனம் யாருக்கு? அதனால் காவல்துறைக்கு உண்மையாலுமே இன்னைக்கு ரிசோர்சஸ் கொடுங்க, பெட்ரோல் கார் கொடுங்க, வண்டி கொடுங்க, போலீஸ் ஸ்டேஷன் அதிகப்படுத்துங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள அவர்களுக்கு என்ன தேவையோ அந்த ஃபெசிலிட்டிஸ் கொடுங்க. ஆட்டோமேட்டிக்காக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் கீழே குறைய ஆரம்பிக்கும். தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்கிறது என்பதற்கு பல உதாரணங்கள் இருந்தும் தினமும் கூட ஒரு உதாரணம் புதுசு புதுசாக வருது. இன்னைக்கு ECRல சுதந்திரமாக அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ள அங்கே படிக்கக்கூடிய பெண் 7:45 மணிக்கு சாயந்தரம் நடந்து போனால் பிரச்சனை. இது இரவு மட்டுமல்ல, பகல் மட்டுமல்ல, எல்லா நேரத்திலும் கூட தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது தினமும் ஊர்ஜிதமாகிக் கொண்டிருக்கிறது. நேற்று ECR சாலையில் வந்திருப்பது மற்றும் ஒரு உதாரணம். ஆனால் உடனடியாக மாநில அரசு ரெண்டு வேலை தான் செய்யணும். ஒன்று, பெட்ரோல் வெஹிக்கிள் நிறைய வாங்கி கொடுங்க. காவல்துறை நண்பர்களுக்கு பெட்ரோல் வெஹிக்கிள் வாங்கி கொடுங்க. லைட்டு போட்ட வண்டி 1000 2000 வண்டி வாங்கி கொடுங்க. நைட்டு ரோந்து போகட்டும். டூ வீலர்ஸ் வாங்கி கொடுங்க. அதுவும் பெட்ரோல் வெஹிக்கிள். எல்லா பீட் கான்ஸ்டபிள் டூ வீலர் எல்லா பக்கம் போகணும். காவல்துறைக்கு எந்தவித உபகரணங்கள் கொடுக்காம, போலீஸ் காவல் நிலையங்களையும் அதிகப்படுத்தாம, காவல்துறைக்கு ரெக்ரூட்மெண்ட்டும் பண்ணாம, இந்த கையால் ஆகாத திராவிட மாடல் என்று சொல்லி தெரிகின்ற திமுக அரசு பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்களை எங்கேயும் கூட கட்டுப்படுத்துவதற்கு ஒரு ஆணியை கூட துரும்ப கூட கிள்ளி போடாமல் இருக்கிறார். செய்தியாளர்களுடைய தொலைபேசியை வாங்கி அதில் நான் நோண்டி அது மூலமா இவங்க தான் லீக் பண்ணாங்க அப்படின்னு சொல்றதே ஒரு முட்டாள்தனமான வாதமாக நான் பார்க்கின்றேன். ஏன்னா அந்த SIT ஒரு பக்கம் அந்த ஸ்டேஷன் ரைட்டரை சம்மன் பண்றாங்க, ஒரு பக்கம் மேல இருக்கக்கூடிய உயரதிகாரிகளை சம்மன் பண்றாங்க. ஒரு செய்தியாளர் வந்து பல விதத்தில் சோர்ஸ் வச்சிருப்பாங்க. செய்தியாளருடைய முக்கிய வேலை வந்து செய்தியை வெளியே கொண்டு வர்றது. அதனால தான் இந்தியாவில் எப்பொழுதுமே செய்தி எப்படி கொண்டு வந்தாங்கன்னு நம்ம பார்க்கறது இல்லை, அந்த சோர்ஸ் எப்பவுமே நம்ம கேட்கறது இல்லை. ஏன்னா we never shoot the messenger அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அதாவது செய்தியை கொண்டு வருபவர்களை எப்பொழுதுமே நாம் அவர்களை பாதிப்புக்குள்ளாக கூடாது. இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழக இஷ்யூவில் செய்தியாளர்களுடைய தொலைபேசியை கேட்டு உன் சோர்ஸ் யாரு, அது வந்து செய்தியாளர்களுடைய தொலைபேசியை வாங்கி காவல்துறை கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது காவல்துறை கண்டுபிடிக்க வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு இருக்குது. அது அவங்களுடைய ஓன் இன்வெஸ்டிகேஷனில் பண்ணணும். ஒரு செய்தியாளர் நீங்கள் கூப்பிட்டு இந்த மாதிரி அச்சுறுத்த ஆரம்பித்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எந்த விதமான விஷயங்களையும் செய்தியாளர்கள் வெளியே கொண்டு வருவதற்கு பயப்படுவார்கள். முறை சரியா தப்பான்னு எப்பவுமே நம்ம மீன்ஸ் எண்ட்ஸை பற்றி செய்தியாளருக்கு பார்த்தது இல்லைன்னா நிறைய முறை நினைப்போம் அவங்க செய்தி கரெக்டு, ஆனால் கொண்டு வந்திருக்கக்கூடிய முறை தவறு. அதனால் செய்தியாளர்களை பொறுத்தவரை சில இடத்துல means are more important than ends, சில இடத்துல ends are more important than means. போகின்ற பாதை சில இடத்துல முக்கியம், போகின்ற கடைசி டெஸ்டினேஷன் சில இடத்துல முக்கியம். அதனால் செய்தியாளர்களை அச்சுறுத்தி அவர்களை பயமுறுத்தி அவர்களுடைய எலக்ட்ரானிக் டிவைசஸ், செல்போன் உட்பட அதை வாங்கி நோண்டி பார்ப்பது அச்சு ஊடகங்களுக்கு எதிராக திமுக அரசினுடைய மனோபாவத்தை காட்டுகின்றது என்பது என்னுடைய கருத்துங்க. ஆளுநர் சொல்வதிலே உண்மை இருக்கு. ஆனால் முதலமைச்சர் அதை மறுக்க வேண்டும் என்றால் முதலமைச்சர்கிட்ட சுலபமான விஷயம் என்னன்னா, ரேஞ்ச் ஐஜி எல்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் நடத்தி தரவுகள் மூலமாக இல்லை என்று சொல்லட்டும். ஏன் ரேஞ்ச் ஐஜி மீட்டிங் ஏன் நடத்த மாட்டாரு? தமிழகத்தில் 2022 ஏற்கனவே நம்ம சொன்னோங்கன்னா அதான் கடைசியாக வந்திருக்கக்கூடிய ரிப்போர்ட், மத்திய அரசோட NCRB report, National Crime Records Bureau. தமிழகத்தில் பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான குற்றம் 8.9% ஒரு ஆண்டில் உயர்ந்திருக்கு. 2021 22 22க்கு அப்புறம் இன்னும் ரிப்போர்ட் வரலீங்கன்னா முதலமைச்சருக்கு தைரியமாக இருந்தால் ரேஞ்ச் ஐஜி எல்லாம் கூப்பிட்டு, டிஐஜி கூப்பிட்டு, எஸ்பியை கூப்பிட்டு மாவட்ட மாவட்டத்திற்கு எவ்வளவு கிரைம் நடந்திருக்குன்னு ரிப்போர்ட் எடுத்து வெள்ளை அறிக்கையை கொடுக்கட்டுமே. 2022 23 உயர்ந்திருக்கா குறைந்திருக்கா, 23 24 உயர்ந்திருக்கா குறைந்திருக்கா? தமிழகத்தில் பெண்களுக்கு எதிராக, குழந்தைகளுக்கு எதிராக, பட்டியலின சகோதர சகோதரிக்கு எதிரான குற்றங்கள் உயர்ந்திருக்கு. அதனால தான் முதலமைச்சர் அந்த கூட்டமே போடுறதில்லை. எப்பொழுதுமே ஒரு மாநில அரசு குற்றங்கள் குறைந்திருந்தால் வெள்ளை அறிக்கை கொடுத்து தம்பட்டம் அடிப்பாங்க. தமிழகத்தில் குற்றம் அதிகரிக்கின்ற ஒரே காரணத்தினால தான் முதலமைச்சர் மூச்சே விடாமல் இருக்கிறாங்க. அதனால் அடுத்த ரிப்போர்ட் வரத்தானா போகுது. நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ எந்த நேரமும் 2023 24க்கான அறிக்கை வரும். எங்க தப்பிச்சு போறாங்க? பண்ணக்கூடிய எஃப்ஐஆரை இந்திய அளவில் அனலைஸ் பண்ணி சொல்ல போறாங்க. ஆனால் தமிழகத்தில் பெண்களுக்கு குழந்தைகளுக்கு எதிராக, பட்டியலின சகோதர சகோதரிகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக இருப்பது உண்மை. அதுக்கு தரவுகள் அடிப்படையில் முதலமைச்சர் பதில் சொல்ல வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணங்கண்ணா.